Hi, I'm ROCKY Rocky. தியானம் பண்ணணும்னு முடிவு பண்ணவங்களுக்கும் தியானம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த காணொளி மிக மிக முக்கியமான காணொளி. ஏன்னா தியானம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு பின்னாடி நாம் நேரடியாக தியானத்தில் குதிச்சிடக்கூடாது. தியானம் செய்யறதுக்கு முன்னாடி நாம் சில நிலைகளை கடைபிடிக்கணும். இதை தான் நம்ம அட்டாங்க யோகம் அப்படின்னு சொல்லுவோம். நாம் முன்னாடி காணொலிகளில் இதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன், நிறைய விளக்கியிருக்கிறேன். இதை நான் வலிஞ்சு நான் உங்ககிட்ட திணிக்கிறேன். அட்டாங்க யோகத்தை கடைபிடிங்க. தியானம் பண்ணுறவங்க அட்டாங்க யோகத்தை கடைபிடிக்காம தியானம் கைவரப்பெறாது. இந்த அட்டாங்க யோகம் அப்படின்றது இயமம், நியமம், ஆதனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இந்த 8 நிலைகளை உள்ளடக்கினது தான் அட்டாங்க யோகம். இந்த 8 நிலைகளில் இயமம் நியமம் அப்படின்ற முதல் 2 நிலைகள் தான் தியானத்துக்கு அடித்தளமாக இருக்கிறது. அடித்தள ஆதாரமாக இருக்கிறது இயமம் நியமம் தான். இந்த இயமத்தையும் நியமத்தையும் நீங்கள் கடைபிடிச்சு இடைவிடாமல் பயிற்சி பண்ணி தீவிரமான வைராக்கியத்தை வைக்கும்போது தியானம் உங்களுக்கு கூடும். இந்த இயமம் அப்படின்னா என்ன அப்படின்னா நீதி நெறிகளை வகுக்கிறது. உங்களுக்கு நீங்களே ஒரு நெறிமுறை கோட்பாடுகளை வகுத்துக்குன்னு அதன்படி நீங்கள் நடந்துக்கணும். இது இயமம். நியமம் அப்படின்றது நீங்கள் வகுத்துங்க இல்லையா ஒரு விதிமுறைகள், உங்களுக்காக நீங்கள் வகுத்த அந்த கோட்பாடுகள் அல்லது விதிமுறைகளுக்கு ஏற்ப உங்களுடைய மனதை பக்குவப்படுத்துறது அல்லது கட்டுப்படுத்துறது, இதுதான் நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டும் நீங்கள் கடைபிடிக்கும் போது தியானம் உங்களுக்கு கைகூடும். இப்போ இயமம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இயமத்துக்குள்ள நம்ம முன்னோர்கள் 5 செயல்களை நெறிமுறைப்படுத்தி வைக்கிறாங்க. அகிம்சை, திருடாமை, உண்மை, பிரம்மச்சரியம், பிறர் பொருளை யாசிக்காத இருக்கிறது, பிற பொருள் மேலே ஆசைப்படக்கூடாது. இந்த அஞ்சையும் நெறிமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க. முதல்ல அகிம்சை. அகிம்சைன்னா என்ன அப்படின்னா பிற உயிர்களை துன்பப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய சொற்கள் வழியாகவோ அல்லது செயல்கள் வழியாகவோ அல்லது நம்மளுடைய சிந்தையில் எழக்கூடிய எண்ணங்கள் வழியாகவோ பிறர் உயிர்கள் துன்பப்படக்கூடாது. அல்லது இப்படி சொல்லலாம், பிறர் உயிர்கள் துன்பப்படுவதற்கு நாம் எந்த ஒரு வகையிலும் காரணமாக இருக்கக்கூடாது. ஒரு யோகியா இருக்க விரும்புகிறவன் எந்த ஒரு காமத்தாலையும் அவன் தாக்கப்பட மாட்டான். அகிம்சை அப்படின்னா எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது. இவ்வளோ புரிஞ்சுக்குங்க, இதுதான் எளிமையான விளக்கம்.
இதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு சாதாரணமாக உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கிறதே சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய உற்றார் உறவினராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய தோழிகளாக இருக்கலாம், ஏன் உங்களுக்கு கீழே பணி செய்கிற ஒரு வேலையாளாக கூட இருக்கலாம். அவங்க மனசு வலிக்காத மாதிரி நீங்கள் பேசணும், அவங்க மனசு வலிக்காத மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். இதுதான் ஒரு சாதாரணமாக அகிம்சைக்கான ஒரு நான் எளிமையான எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அவங்க மனசு கோணற மாதிரி, அவங்க மனசு வலிக்கிற மாதிரி, அவங்களுடைய முகம் கோணற மாதிரி, முகம் சுளிக்கிற மாதிரி எந்த ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, எந்த ஒரு செயல்பாடுகளையும் நீங்கள் செய்யக்கூடாது. இதுதான் அகிம்சை. ஸோ இதை நீங்கள் வந்து விரிவுபடுத்திக்கங்க. இந்த ஒரு எடுத்துக்காட்டை வச்சு நீங்கள் விரிவுபடுத்தி இப்போ தெரிஞ்சுக்கங்க. எந்த ஒரு உயிர்களும் துன்பப்படக்கூடாது, எந்த உயிர்களும் துன்பப்படுறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. இது முதல் தர்மம். ரெண்டாவது உண்மை. உண்மையை கடைபிடிக்கிறது அல்லது சத்தியம் தவறாமை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ரெண்டாவது தர்மமாக நீங்கள் கடைபிடிக்கணும். இப்போ நாம் உண்மையை கடைபிடிச்சா நிஜமாவே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு பெரிய இடத்துக்கு நீங்கள் போவீங்க அப்படின்றது யாரும் மறுக்க முடியாத உண்மை. இதுக்கு எடுத்துக்காட்டாக மாமன்னன் ஹரிச்சந்திரனை நம்ம பார்க்கலாம், அதே மாதிரி மகாத்மா காந்தி அடிகளை பார்க்கலாம். இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலையும் நமக்கு எவ்வளோ ஒரு துன்பம் வந்தாலும் நாம் எக்காரணத்தை கொண்டும் பொய் பேசிடக்கூடாது, வாய்மை தவறக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதன்படி தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு துன்ப நிலைகள் வந்தாலும் அவங்க உண்மையை தான் பேசினாங்க, பொய் பேசலை. இதனால மாமன்னர் ஹரிச்சந்திரனுக்கு அவங்களுக்கு அடுத்ததும் அரச நிலை கிடைச்சி அவங்க இன்புற்று வாழ்ந்தார். அதே மாதிரி மகாத்மா காந்தியடிகள் இன்னைக்கு உலகம் பூராவும் அகிம்சையோட சின்னமா, வாய்மையோட சின்னமா, சத்தியத்தின் அடையாளமா உலகம் பூராவும் அவர் புகழ் பெற்று இருக்கிறாரு. மூணாவது திருடாமை. இதை அஸ்தேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் அல்லது நீங்க எவ்வளவு வறியவராக இருந்தாலும் சரி, எவ்வளவு வறுமை உங்களை வாட்டி வதக்கினாலும் சரி, நீங்க சாப்பாடே இல்லாம 3 நாளைக்கு பட்டினியா கடந்தாலும் சரி, யாருடைய பொருளையும் நீங்க கவரணும், யாருடைய பொருளையும் திருடணும் அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. பிறர் பொருளை தனதாக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தையே இருக்கக்கூடாது. கேட்டு பெறணும், அல்லது உழைச்சி பெறணும், அல்லது உங்க திறமையால ஜெயிச்சு பெறணும். அது இல்லாம, இந்த மூணு இல்லாம, அடுத்தவங்களோட விருப்பமே இல்லாம அந்த பொருளை கவரணும், தனதாக்கிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வரக்கூடாது. உரிமை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு சிந்தையே உங்களுக்குள்ள எழவே கூடாது. அப்படி எழுந்துட்டாவே அது திருட்டா மாறிடும். எந்த நேரத்திலையும் திருடுதல் கூடாது. தியானம் மேற்கொள்றவங்க இந்த அஸ்தேயத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா அஸ்தேயம் அப்படி உங்ககிட்ட வந்து திருடுதல் இருந்தா உங்களுடைய மனசு வந்து சலனப்பட்டுரும்.
சலனப்படுறதுலேருந்து தவிர்க்க முடியாது. திருடுதல் இருந்தால் உங்கள் மனசு கண்டிப்பாக சலனப்படும். சலனப்பட்டாவே உங்களுக்கு தியானம் கைகூடாது. ஸோ திருடாமை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு பண்பு. இதை நீங்கள் மூன்றாவது தர்மமாக கடைபிடிச்சே ஆகணும். நாலாவது பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம் அப்படின்னா நம்மளுடைய ஐம்புலன்களை அடக்கி ஒரு நெறிமுறையோட கட்டுக்கோப்போட வாழ்றது. இதில் முக்கியமாக பாலுணர்வு அடக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாலுணர்வை நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இல்லறத்தார்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால யோகா காலத்தில் மட்டும் நீங்கள் உங்களுடைய பாலுணர்வை நீங்கள் கட்டுப்படுத்தணும். ஏன்னா இந்த பாலுணர்வு சக்தி அப்படின்றது தன்னுடைய ஆன்ம சக்தியாக பார்க்கப்படுது. ஒருத்தருடைய ஆன்ம சக்தி, ஒருத்தருடைய அந்த விந்து சக்தியானது அல்லது நாத சக்தியானது, அதில் இருக்கிற அந்த சக்தி ஆத்ம சக்தியாக பார்க்கப்படுது. ஸோ அது விரயமானா ஆத்ம சக்தி விரயமாகுதா ஆறதா கணக்கு. அதுதான் ஒரு அர்த்தம். ஸோ இதனால் நம்ம முன்னோர்கள் எல்லாமே அதை கட்டுப்படுத்தி வச்சாங்க. எந்த ஒரு காரணத்துக்கும் நம்மளுடைய அந்த விந்து சக்தியானது வெளியேறக்கூடாது அப்படின்னு கட்டுப்படுத்தி வச்சாங்க. இல்லறத்தார்கள் அந்த அந்த யோகா காலத்தில் மட்டும் நீங்கள் கட்டுப்படுத்துறது நல்லது. ஸோ இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா, உடற்பயிற்சி பண்ணுவாங்க, சுத்தமாக இருப்பாங்க, சில்லுன்னு இருக்கிற நீரில் தான் குளிப்பாங்க, வெந்நீரில் குளிக்க மாட்டாங்க. குளிர்ந்த நீரில் தான் அவங்க நீராடுவாங்க. இயற்கையான காய்கறிகள் உண்ணுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் போல் மாமிசங்களை அதிகமாக புசிக்கிறது, அதே மாதிரி அதிகமாக எண்ணெயில் பொரித்த உணவுகளாக சாப்பிட்றது, இது எல்லாமே உடல்நல கேடு. இது எல்லாமே நம்மளுடைய ஐம்புலன்களை தூண்டுதல் தான் செய்யுமே தவிர கட்டுப்படுத்தாது. ஸோ நீங்கள் உடற்பயிற்சி செய்யணும், சுத்தமாக இருக்கணும், குளிர்ந்த நீரில் குளிக்கணும், இயற்கை காய்கறிகளை உண்ணணும், உங்களுடைய உணவு முறைகளவே கம்ப்ளீட்டாக மாற்றணும், நேரத்துக்கு நீங்கள் தூங்கணும், ஒரு சரியான நேர அளவில் தூங்கணும். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்கள் சரியான உடல் அமைப்போட சரியான ஆரோக்கியத்தோட இந்த பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க முடியும். அஞ்சாவது அபரிக்கிரகம். பிற இடத்துல நமக்கு தேவைக்கு மேலே எதையும் ஏற்கக்கூடாது அப்படின்றது தான் அபரிக்கிரகம் அப்படின்றது. யோகிங்க எப்பயுமே எளிமையான வாழ்க்கையை வாழ்வாங்க. அவங்களுக்கு அன்றாட தேவைகள் என்னவோ அது பூர்த்தியானா போதும், அதுக்கு மேலே அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. அடுத்த நாளைக்கு என்ன வேணும் அப்படின்னா அதை சேர்த்தும் வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்க ஆடம்பர பொருட்கள் கிடைச்சாலுமே அதை வந்து ஏற்றுக்காம தனக்கு தேவையானதை மட்டும் எதுவோ அதை வச்சுக்கின்னு மற்றதெல்லாம் பிறருக்கு கொடுத்துருவாங்க. இந்த குவாலிட்டி அப்படின்றது யாருக்கும் எளிமையாக கைவரப்பெறாது. சாதாரண ஒரு மக்களுக்கு கைவரப்பெறாது. அந்த ஆசை சாதாரண மக்களை விடாது. ஒரு பொருள் வந்து நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா அதை வந்து நாளைக்கு வேணும், நாளான்னைக்கு வேணும் அப்படின்ட்டு சேர்த்து தான் வைக்க பார்ப்பாங்க தவிர, ஆனால் யோகிங்க வந்து அது மாதிரி பண்ண மாட்டாங்க. தனக்கு இன்னைக்கு என்ன தேவை, இந்த பொழுதுக்கு என்ன தேவை, அதை வந்து அதை மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது எல்லாமே கொடுத்துடுவாங்க. அது தேவையில்லை அப்படின்னு அதை ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஸோ இந்த பண்பு அப்படின்றது தியானம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த பண்பு நீங்கள் இல்லறவாசிகள் கடைபிடிக்கிறது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான். ஆனால் இருந்தாலுமே உங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு என்ன போதுமோ அவ்வளவு மட்டும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு மற்றதையெல்லாம் நீங்கள் தான தர்மங்கள் செய்யலாம். அந்த பண்பு நீங்கள் வளர்த்துக்கணும். இது அட்டாங்க யோகத்தில் முதல் நிலை. இந்த 5 ஒழுக்கங்களை ஒரு யோகி வந்து கடைபிடிச்சி ஆகணும். இந்த வழித்தடம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் உயர்நிலையை காட்டும், கொண்டு போய் உங்களை சேர்த்தும், உயர்நிலைக்கு கொண்டு போய் சேர்த்தும். இதுதான் இயமம் அப்படின்றது. நம்ம அடுத்துதான் நியமம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். நியமம் அப்படின்றது என்னன்னா, நீங்கள் தூய்மை, மகிழ்ச்சி, தவம், சாஸ்திர படிப்பு, இறைவனை பணிதல், அதாவது சரணாகதி, இதை அஞ்சும் நீங்கள் கடைபிடிக்கிறது நியமம். வாழ்க்கையில் இந்த நியமங்களை கடைபிடிக்கிறது மகாவிரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் நம்ம திருவள்ளுவர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. இதே பதஞ்சலி யோகத்துல நியமத்தை பத்தி என்ன சொல்றாரு பதஞ்சலி அப்படின்னா, சௌச சந்தோஷ தப ஸ்வாத்யா ஈஸ்வர பிராணி தானானி நியமா அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு நியமம் அப்படின்றது. இந்த நியமத்திலேயே 5 வகையான நெறிமுறைகள் இருக்குது. சௌசம், சந்தோஷம், தபஸ், ஸ்வாத்தியாயம், அப்புறம் ஈஸ்வர பிரணிதானா அப்படின்னு 5 வகையான நெறிமுறைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு சௌசம். இந்த சௌசம் அப்படின்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா தூய்மை அப்படின்னு பொருள். உடலையும் உள்ளத்தையும் நாம் ஒரு சேர தூய்மையாக வச்சுருக்கணும். நம்ம உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல், நம்மளை தூய்மையாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல், நம்மளுடைய சுற்றி இருக்கிற சூழல்களையும் தூய்மையாக வச்சுக்கிறது தான் சௌசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஆசை, அச்சம், கோபம், பொறாமை, அப்புறம் நான் அப்படின்ற அகங்காரம், இது எல்லாமே நீங்கள் துறக்கணும். இப்படிப்பட்ட குணங்களை நீங்கள் துறக்கிறதுக்கு தர்மம், தானம், இறையுணர்வை வளர்த்துக்கிறது, அப்புறம் ஜபம், தபம், இதெல்லாம் உங்களுக்கு உதவும். இதெல்லாம் நீங்கள் பண்ணி தூய்மையானவர்களாக நீங்கள் மாறணும். நீங்கள் தூய்மையானவர்களாக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களையும் தூய்மையாக மாறுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். உங்களுடைய சூழல்களை எல்லாம் தெளிவாக வச்சுக்கணும். எந்த ஒரு குழப்பமும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு அழுக்கும் இருக்கக்கூடாது. அழுக்குன்னு நான் சொல்கிறது கர்மங்களில், செயல்களில் எந்த ஒரு அழுக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன். முக்கியமாக இந்த ஆசையை துறந்துருங்க, அச்சத்தை கைவிட்டுருங்க, சினத்தை வந்து அறவே விட்டுருங்க, பொறாமை கொள்ளாதீங்க, நான் அப்படின்ற அகங்காரத்தில் ஆடாதீங்க. போதும், நீங்கள் தூய்மை ஆயிடுவீங்க. இதை மட்டும் நீங்கள் கடைபிடிச்சா போதும், கண்டிப்பாக தூய்மை ஆயிடுவீங்க. ரெண்டாவது சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தோஷம் அப்படின்றது எதை குறிக்குதுன்னா, பயங்கரமாக நம்ம சந்தோஷப்படணும். சந்தோஷப்படுறதுக்கு நம்ம பெரிய பணம் தேவை, பொருள் தேவை, அடுக்குமாடி குடியிருப்பு தேவை, நகைகள் தேவை, வைரம் வைடூரியம் தேவை, இதெல்லாம் கிடையாது சந்தோஷமாகறதுக்கு. மன நிறைவு, மன நிறைவு தான் சந்தோஷம் அப்படின்னு இங்கே குறிக்கப்படுது.
மன நிறைவு கொள்ளணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, கிடைச்ச வஸ்து நம்மக்கிட்ட என்னென்ன கிடைக்குதோ, எந்த பொருள் நமக்கு கிடைக்குதோ அதை வச்சு மன அமைதியோட வாழ்றது. இதுதான் மனநிறைவு, சந்தோஷம் அப்படின்றது இதை தான் குறிக்குது. நமக்கு எது கிடைக்குதோ அது போதும், அதுக்கு பெருசாக ஆசைப்பட தேவையில்ல. அடுத்தவனை நம்ம கை காட்டி இவங்ககிட்ட இவ்வளோ இருக்குது, நான் இவனை மிஞ்சி நான் சம்பாரித்து நம்ம அதன் மூலமாக நான் மனநிறைவு அடைய போகிறேன், இல்லை இவன் ஒரு பாராட்டை பெற்றுட்டான், அந்த பாராட்டுக்கு மேலே ஒரு பெரிய பாராட்டத்தில் நான் பெற்று நான் மனநிறைவு அடைய போகிறேன், இல்லை நான் பெரிய பேர் எடுக்கணும், நான் வந்து அரசியலில் பயங்கரமான சாதிக்கணும், நான் தொழிலதிபராகி பணத்தை நான் சேர்த்து உலகத்தில் முதல் பணக்காரனாக நான் மாறணும், அதனால் நான் மனநிறைவு கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் இங்கே அர்த்தம் கிடையாது. மனநிறைவுன்னா ஜஸ்ட் மனநிறைவு. அது எதனால் மூலமாலும் ஏற்படலாம். ஒரு சாதாரணமாக ஒரு தெருக்கூத்து நிகழ்வை பார்க்கறது மூலமாக கூட உங்களுக்கு மனநிறைவு ஏற்படும் இல்லையா? இது போல் சாதாரணமாக எளிமையான ஒரு கஞ்சி குடிக்கிறது மூலமாக உங்களுக்கு மனநிறைவு ஏற்படுறது இல்லையா? இந்த மாதிரி சாதாரணமான நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள்களினால மன திருப்தியும் மன அமைதியும் ஏற்படுத்திக்கிறது தான் சந்தோஷம் அப்படின்னு இங்கே குறிக்கப்படுது. மூணாவது தபஸ். தபஸ்னா தவம் அப்படின்றது தான் இங்கே தபஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தவம் வந்து ஒரு யோகிக்கு எப்படி உதவுது அப்படின்னா, அந்த யோகின்றவன் தவம் செய்யறதுனால அவனால் குளிரை தாங்க முடியும், வெப்பத்தை தாங்க முடியும், பசியை தாங்க முடியும், தாகத்தை தாங்க முடியும், சுக துக்கங்கள்லாம் அவனை எதையுமே பண்ண முடியாது. ஸோ அந்த தவம் அப்படின்றது தான் அவன் வாழ்க்கையில முக்கியமான ஒரு பேருதவி புரியுது. எதுக்கு? ஆன்மீக நிலையில தியான கை கூடுறதுக்கு முக்கியமான ஒரு இடத்த வகிக்குது. எப்படின்னா, அவனுடைய உடம்பும் மனசும் கட்டுக்கோப்பாக இருக்கிறதுக்கு தவம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எவ்வளோ குளிர்காலமாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் தாங்கணும், எவ்வளோ வெயில் கால வெக்கையாக இருந்தாலும் அதையும் நீங்கள் தாங்கணும், பசி தாகம் இதெல்லாம் தாங்கணும், சுக துக்கங்களை கடக்கணும் அப்படின்றதுக்கு நமக்கு தவம் உதவுது. இந்த தவம் பண்ணுறது மூலமாக மட்டும்தான் தியானம் அப்படின்றது கை கூடும். தவம் இல்லைன்னா உங்களுக்கு கை கூடவே கை கூடாது. ஏன்னா சூழல்கள் உங்களை சுற்றி மாற மாற உங்களுடைய மனதும் மாறினே இருக்கும். பசிக்கு தகுந்த மாதிரி உங்கள் மனம் வேலை செய்யும். தாகமா தாகத்துக்கு தகுந்தாற் போல உங்கள் மனம் வேலை செய்யும். அதிக குளிரா இல்லை அதிக வெப்பமா இல்லை அதிகமாக சுகமாக இருக்குதா இல்லை அதிகமாக துக்கமாக இருக்குதா, இதுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய மனது மாயங்களையும் மாயாஜாலங்களையும் செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் தியானத்தில் சரியாக ஈடுபட முடியாது. ஸோ தவம் இருந்தால் இதெல்லாம் கட்டுப்பாடாக இருக்கலாம். என்ன நீ பசி வந்தாலும் சரி, வெப்பமாக இருந்தாலும் சரி, சுகமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, என்னை நீ எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற நிலையான ஒரு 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 பண்புல இருக்கலாம் தவம் மூலமாக. ஸோ தவம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. நாலாவது சுவாத்தியாயம். சுவாத்தியாயம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, வேதாந்த கருத்துக்களை படிக்கிறது, மறைபொருள்களை, இந்த உலகத்தில் இருக்கிற மறைபொருளை மறை கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்கிறது.
படித்து தெரிஞ்சுக்கலாம், அல்லது பெரியோர்களை நாடி அவங்ககிட்ட இருந்து நம்ம கற்றுக்கலாம். இதுதான் குரு வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. குருவை மதித்து அல்லது ஆசானை மதித்து ஆசிரியர்களை மதித்து அவங்க கிட்ட இருந்து நல்ல கருத்துக்களை, வேதாந்த சித்தாந்தங்களை, இறைவனோட பண்புகளை, பிரபஞ்ச படைப்பு விதிகளை, பிரபஞ்ச இயக்கங்களை, இந்த வாழ்க்கையோட மர்மங்களை, இது எல்லாத்தையும் நீங்கள் தேடி தேடி ஒவ்வொன்றையும் கற்றுக்கணும், அந்த ஆர்வத்தை வளர்த்துக்கணும் அப்படின்றது தான் சுவாத்தியாயம் அப்படின்றத குறிக்குது. ஸோ இதை நீங்கள் ஒவ்வொரு வேத கருத்துக்களையும் ஒவ்வொரு மறைபொருளையும் நீங்கள் தெரிஞ்சிக்கும் போது நீங்கள் ஒவ்வொரு கட்டமாக இந்த ஆன்மீக நிலையில், இந்த தியான நிலையில் நீங்கள் முன்னேறுவீங்க. ஸோ அதனால தான் இந்த சுவாத்தியாயம் அப்படின்றது இங்கே வைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் பெரியோர்களை, நீங்கள் படிக்க முடியலனாலும் சரி, படித்த கற்றிருந்த பெரியோர்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் இதெல்லாம் கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு முக்கியமான ஒரு பண்பு. இது இல்லைன்னா வச்சுக்கோங்க, நிறைய மறைபொருள் விளக்கங்கள் நமக்கு தெரியாது. எல்லாமே நாமளே நாம் ஓனாக நம்ம தெரிஞ்சுக்கணும், நாமளே சுயமாக நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா எல்லாமே முடியாது. அதனால் நம்ம பெரியோர்கள்கிட்ட நாடி அவங்க கிட்ட நம்ம சீடராக சேர்ந்து தன்னுடைய குரு வழியாக நிறைய கற்றுக்கலாம். குரு இருந்தால் அந்த கலை வந்து உங்களுக்கு சிறப்பாக ஈடேறும். அதனால் நீங்கள் சுவாத்தியாயத்தை நீங்கள் கடைபிடிக்கணும். அஞ்சாவது ஈஸ்வர பிரணிதானா. இந்த ஈஸ்வர பிரணிதானா அப்படின்றது என்னன்னா இறைவனுக்கு அர்ப்பணித்தல். உங்களுக்கு எது கிடைச்சாலும் அதை இறைவனுக்கு அர்ப்பணிச்சிடணும். ஒரு செயல்பாடை செய்கிறீங்க, அந்த செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு செல்வங்கள் கிடைச்சாலும் சரி, புகழ்மொழிகள் கிடைச்சாலும் சரி, இழிச்சொற்கள் கிடைச்சாலும் சரி, இல்லை உங்கள் வாழ்க்கையில் சுகங்கள் துக்கங்கள் எது கிடைச்சாலும் அதை இறைவனுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். இந்த பண்பு தான் சரணாகதி. சரணாகதி அப்படின்றது உங்ககிட்ட இருக்கணும். சரணாகதி இல்லைன்னா உங்களுக்கு தியானம் கைவரப்படாது. ஏன்னா அந்த சரணாகதி இல்லைனாவே உங்களுக்கு பற்று ஏற்பட்டுரும். சரணாகதி இல்லைன்னா என்ன பண்ணும், உங்களுக்கு கிடைக்கிறது மூலமா இது எனது, நான் அப்படின்ற அகங்காரம், இது என்னுடையது, இது என்னுடைய செல்வம், இது என்னுடைய பேரு, என்னுடைய புகழ், இது நான் சம்பாதிச்சது, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி எனக்கு நானாக உருவாக்கின பொருள் அப்படின்னு அந்த பெருமிதமும் அகங்காரமும் உங்ககிட்ட குடிக்கொன்றும். அப்படி குடிக்கொள்ளக்கூடாது அப்படின்னா நீங்கள் இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும். உங்களுக்கு கிடைக்கிறது உள்ளவே இது என்னுடையது இல்லை, அது இறைவனது. இறைவன் எனக்கு கொடுத்தாரு, அதை வச்சு நான் ஏதாவது செயல் செய்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் என்னுடையது அப்படின்னு உரிமை கொண்டாடாமல் இறைவனுடையது அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு அது மேலே பற்று ஏற்படாது. ஸோ பற்று ஏற்படாததுக்குள்ளே உங்களுக்கு தியானம் வந்து எளிமையாக கைவரப்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் கடைபிடிக்கணும். இதுதான் நியமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ நியமத்தை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சா அது மாபெரும் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, மாவிரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இயமத்தையும் நியமத்தையும் கடைபிடிக்கிறது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தியானம் அப்படின்றது கைவரப்பெறும். இது சாதாரணமாக நம்மளுடைய வாயில் பேசிகிட்டு இருக்கிறது மூலமாக அதுக்கு உங்களுக்கு கிடைச்சிடாது. நீங்கள் இறங்கி செயல் செய்கிறது மூலமாக தான் உங்களுக்கு அது கிடைக்கும். தியானம் செய்கிறவங்க முக்கியமாக இந்த இயமத்தையும் நியமத்தையும் கடைபிடிச்சே ஆகணும். அது கடைபிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு தியானம் கைகூடும். இப்போவே இதை கேட்டு முடித்த உடனே உங்களுக்குன்னு நெறிமுறை கோட்பாடுகளை வகுக்க ஆரம்பிங்க. வகுத்து அதன்படி நடந்துக்குங்க. அதன்படி நடக்கிறதுக்கு உங்களுடைய மனசை பக்குவப்படுத்துங்க. பக்குவப்படுத்தி நடக்கும்போது உங்களுடைய மனசு எல்லை மீறினா அதை கட்டுப்படுத்துங்க. இதுதான் இயமம் நியமம். மறக்காதீங்க. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தியானம் செய்கிறதுக்கு முன்னாடி கடைபிடிச்சி ஆகணும். அதுக்கு அப்படி கடைபிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு தியானம் அப்படின்றது கைகூடும். சரியாக தியான நிலையில் இருக்க முடியலன்னா மனம் வந்து பல்வேறு நிலையில் பற்றுகள் மூலமாகவும் ஆசைகள் மூலமாகவும் இந்த பறவெளியில திரிய ஆரம்பிச்சிடும். அதை கட்டுக்கோப்பை உங்களால் படுத்தவே முடியாது. ஸோ அதனால் தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை வந்து நீங்கள் கடைபிடிங்க. இதை கடைபிடிச்சா நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்கள் தியானத்தில் ஒரு உயர்நிலையை நீங்கள் அடைவீங்க அப்படின்றது உண்மை, உண்மை, உண்மை. நன்றி.